இன்றைய வசனம் சங்கீதம் 90ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். பிரியமானவர்களே, இந்த அவசர உலகில் அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். தொடர் போராட்டத்தில் இருப்பதால் ஒரு விதமான அழுத்தத்துடனே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது இறுதியாக நமது மனநலனை பாதித்து எதை கண்டும் மகிழ்வடையாத அல்லது உண்மையான மகிழ்ச்சி என்பது எது என தெரியாத நிலைக்கு இட்டு சென்று விடுகிறது. ஒரு இயந்திரம் போல் திட்டமிட்ட செயல்களை செய்து கொண்டே இருக்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்க நமக்கு நேரம் கிடைப்பதில்லை. ஒரு சிறு குருவிக்கு அன்று ஒரு அழகிய கனவு வந்தது. கனவில் மிக அழகான ஒரு உலகம் தெரிந்தது. இதுவரை குருவி அப்படி ஒரு அற்புத உலகத்தை பார்த்ததில்லை. வண்ண வண்ண விளக்குகள், அழகான நதிகள், மரங்கள், எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி என்ற அந்த அற்புத உலகம் மயக்கியது. எப்படியாவது அந்த உலகத்துக்கு போயே ஆக வேண்டும், அந்த சந்தோஷங்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அந்த குருவி விரும்பியது. ஆனால் போகும் வழிதான் அதற்கு தெரியவில்லை. அது பறந்து போகும்போது ஒரு பிரபல ஜோதிடரை பார்த்தது. காலத்தையெல்லாம் கணிக்கும் ஜோதிடருக்கு அந்த அற்புத உலகத்துக்கான வழி தெரியாதா என்ன? அவரிடம் குருவி வழி கேட்டது. எனக்கு முழு விபரம் தெரியாது, தெரிந்தவரை சொல்லுகிறேன். அதற்கு விலையாக நீ உன் இறகுகளில் ஒன்றை தர வேண்டும் என்றார் ஜோதிடர். ஒரே ஒரு இறகுதானே என்று குருவியும் சரி என்றது. குருவி அவர் சொன்ன வழியில் பறந்து சென்றது. குறிப்பிட்ட இடத்துக்கு மேல் அது வழி தெரியாமல் திகைத்து நிற்க அந்த வழியே ஒரு பாம்பு வந்தது. பாம்பிடம் குருவி தன் கனவு பற்றி சொல்லி, அந்த உலகத்தின் சந்தோஷங்களை அனுபவிக்க நான் அங்கே போகிறேன், எனக்கு வழிகாட்டேன் என்றது. பாம்பு, இங்கிருந்து அந்த பகுதிக்கு செல்லும் வழி ஓரளவுக்குத்தான் எனக்கு தெரியும், சொல்லுகிறேன். பதிலுக்கு நீ எனக்கு என்ன தருவாய்? உன் அழகான இறகில் ஒன்றை தந்துவிடு என்றது. இன்னும் ஒரு இறகுதானே, தந்தால் போச்சு என்று குருவியும் சம்மதித்தது. பாம்பு சொன்ன பாதையில் குருவி பயணிக்க அதுவும் ஓரளவுக்குத்தான் போக முடிந்தது. அதன் பிறகு வழி தெரியவில்லை. இப்படியே அந்த குருவி அங்கங்கே இருந்த சிலரிடம் வழி கேட்டு கேட்டு பறந்தது. அவர்களும் வழி சொல்லிவிட்டு குருவியிடம் இருந்து ஒரு இறகை விலையாக கேட்டார்கள்.
குருவியும் அந்த அற்புத உலகின் சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகும் ஆசையில் வழி சொன்னவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு இறகாக பீத்து கொடுத்தபடி சென்றது. முடிவாக அதோ கனவில் கண்ட அந்த அழகான உலகம் அதன் கண்முன் தெரிந்தது. வந்துவிட்டோம், வந்தே விட்டோம். இன்னும் சில நூறடி தூரம் பறந்தால் அந்த அற்புத உலகம். குருவிக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. ஆனால் இது என்ன? ஏன் என்னால் பறக்க முடியவில்லை? ஐயோ, என் உடம்பெல்லாம் கனக்கிறதே, கீழே இருந்து காற்றில் எழும்பவே முடியவில்லையே என்று கதறியது. மெல்ல மெல்ல குருவிக்கு புரிந்தது, பறப்பதற்கான சிறகுகள் தன்னிடம் இப்போது இல்லை என்ற உண்மை விளங்கியது. குருவியால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதோ கண்முன்னே தான் கனவில் கண்ட அந்த அற்புத உலகம், ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் கீழே கிடக்கிறேன். அந்த சோகமும் ஏக்கமும் தாங்க முடியாமல் எட்டாத உயரத்தில் தெரியும் அந்த மாய உலகின் வாசலை பார்த்தபடியே பரிதவித்து கொண்டிருந்தது அந்த குருவி. இன்று நம்மில் பலரது நிலைமையை குறிப்பிடும் அற்புத கதை இது. நவீன வசதிகளே சந்தோஷம் என்று அந்த மாய உலகின் வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக இன்றைய நம் சந்தோஷங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்துடன் வெளியே செல்வது, பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசுவது, பிடித்த புத்தகம் படிப்பது, பிடித்த உடை உடுத்துவது, பிடித்த உணவு உண்பது என்று எல்லா சந்தோஷ சிறகுகளையும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி வீசுகிறோம். கடைசியில் அந்த வசதிகளை அனுபவிக்கும் ஒரு நிலை வரும்போது நரைகூடி திரை வந்து உடலும் மனசும் தளர்ந்து போகிறது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. மகிழ்ச்சி என்பது வசதிகளில் இல்லை, நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கிறது. ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழ்வோம். இங்கு பிரச்சனை இல்லாதவர்கள் என்று யாருமில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அவை நம்முடன் பிறந்த வியாதி. பிரச்சனைக்கு காரணம் நம் எண்ணங்கள்தான். ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் இருக்கலாம். ஆனால் அத்தனை கவலைகளுக்கும் மத்தியில் மகிழ்ச்சியை தேடிக்கொள்ள முற்பட வேண்டும். உள்ளத்தை நிம்மதியாக வைத்திருக்க முற்பட வேண்டும். கவலையிடம் உனது வாழ்க்கையை தொலைத்து விடாதே. துக்கப்பட்டு உனது இரவுகளை வீணாக்கி விடாதே. கவலையிடம் உனது நேரங்களை பங்கு வைத்து கொடுத்து விடாதே. உனது வாழ்க்கையை விரயம் செய்து விடாதே. எது இல்லையோ அதை நினைத்து வருத்தப்படுவதை விட எது இருக்கிறதோ அதை நினைத்து சந்தோஷப்பட்டால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
ஜெபம். தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கேட்டுக்கொண்ட எல்லா ஜெபத்திற்கும் பதில் தந்து எங்களை மிகுந்த ஆசீர்வாதத்தினால் நிறைத்தீரே, உமக்கு நன்றி. இப்பொழுதும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இல்லாது, சோர்வுகள் நிறைந்து, ஜெபிக்கவும் முடியாது, வேதத்தை தியானிக்கவும் முடியாதபடி மிகுந்த போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே, எங்கள் ஜெபத்தை கேளும். நாங்கள் இழந்திருக்கிற சமாதானத்தை, சந்தோஷத்தை இன்றே எங்களுக்கு தாரும். ஏதாவது காரியம் தடையாகும் போதும், பிரச்சனையாய் மாறும் போதும் எங்கள் மனதிடனை இழந்து சமாதானத்தை இழந்து தவிக்கிறோம். இதன் விளைவாக இரவிலும் நாங்கள் தூங்க முடியாதபடி போராடி கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே, எங்கள் குடும்பத்தில் இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திரும்ப தாரும். எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இல்லாமல் தவிக்கிறார்கள் இறைவா. இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.